ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பேச்சர் ஆகவே கேதவே நமக. ஓம் முருகா சரவணபவ குகாய நமக. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்குறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ரிஷப ராசிக்கான மாத பலன்களை பார்க்குறோம். இந்த மாத பலன்கள்ல கிரகங்கள் எங்கெங்க மாறி இருக்குது, எங்கெங்க மாறுது, அதனால நமக்கு என்ன பலன்கள் மாறுது, எந்தெந்த விஷயத்தில் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நமக்கு எந்தெந்த கிரகங்கள் நமக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படிங்கிறதையும், அதுக்கு அடுத்தது உங்க ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கும் உண்டான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எதுன்னு தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்குறோம். இது எதுக்கு அப்படின்னா, கிரகங்கள் நமக்கு பலன்களை கொடுக்குறப்ப பாதசாரத்தின் வழியா தான் கொடுக்கும். சாரநாதன் தான் ரொம்ப முக்கியம். அப்ப நட்சத்திரநாதன் எந்தெந்த காலில் ஒவ்வொரு நட்சத்திரமும் நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, இந்த நட்சத்திரத்திற்கு எந்தெந்த நாள் நல்ல நாள் எது, அசுப நாள் எது, யோக நாள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இதை கொடுத்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, உங்க ராசியினுடைய தேவதை, வணங்க வேண்டிய தேவதை, நட்சத்திரத்திற்கு வணங்க வேண்டிய தேவதை. அடுத்தது எப்பவுமே உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை தெய்வத்தினுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு படம். இது எல்லாம் கலந்துதான் இப்போ நம்ம ராசி பலன்களை பார்க்கிறோம். உங்களுடைய ராசிநாதனே ராசிக்கும் ஆறாம் இடத்து அதிபதி. இப்ப ராசிநாதன் ரா ஆறாம் இடம், ஆறாம் இடங்கிறது ரணருண ரோக சத்ருஸ்தானம். ஆக ராசிநாதன் ஆறாம் இடத்திலேயே ஆட்சியில் இருக்கிறதுனால நீங்க உங்களுடைய வாக்கு கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா இதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்க தான் எதிரி. பெண்கள்கிட்ட எப்படி பேசணும், நண்பர்கிட்ட எப்படி பேசணும், வியாபாரத்துல எப்படி பேசணும், தொழில் செய்யறதுல எப்படி பேசணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கத்து வச்சுட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆகிற மாதிரி பேசினா கூட உங்களுடைய வாக்கை நீங்க கட்டுப்படுத்தி சாதுரியமா, வாக்கு சாதுரியமா பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் சுக்கிர பகவானால பன்னெண்டு பத்து வரைக்கும் தான் இருக்காரு. அதுக்கு மேல ஒரு ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு. அந்த ஏழாம் இடங்கிறது கூட்டு தொழில், வியாபாரம், கலத்திரம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்திற்கு அவர் போறதுனால பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் வாக்கை கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். அப்பவும் அவர் ஆறாம் இடத்து அதிபதி அதிபதி தான். ஆறாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துக்கு போறதுனால மனைவிக்காக, வியாபாரத்திற்காக எல்லாம் கொஞ்சம் கடனை வாங்க வேண்டியிருக்கும். அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கடனை வாங்கினாலும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா தான் இந்த மாசம் கையாளணும். அது உங்க ராசியிலேயே குரு இருக்கிறது. உங்க குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறாரு. இப்ப லாபஸ்தானாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு செல்வ வளர்ச்சி கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்காரு. ஒன்பதாம் தேதிக்கு மேல குரு பகவான் வக்கரமாகிறார்.
ஆக எட்டாம் இடத்து அதிபதி வக்கரமாகிறது அப்படிங்கிறது, ஏன்னா குரு உங்களுக்கு பகை அப்படிங்கிறப்ப ஒரு பகைவன் வக்கரமாகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அதுவும் ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகம்தான். ஆக இந்த மாதம் செல்வத்திற்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல, அதாவது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி, ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி இருபதாம் தேதி வரைக்கும் செவ்வாய் இருபது வரைக்கும் இருக்காரு. அப்போ ஏழாம் இடத்ததிபதி தனஸ்தானத்துல இருக்கிறனால மனைவியினால நண்பர்களால மிகச்சிறந்த ஒரு செல்வ வரவு இருக்கிறது. ஆனா அப்படியே சொன்ன மாதிரி முன்ன சொன்ன மாதிரி அவர் எட்டாம் இடத்திற்கு போறதுனால ரொம்ப எச்சரிக்கையா நீங்க செயல்படணும். வருமானம் வரும், ஆனாலும் எந்த பிரச்சனையும் சிக்கிக்காத அளவுக்கு நம்ம எச்சரிக்கையா செயல்படணும். இருபதாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திற்கு வர்றார், முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றார். அப்ப செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றப்ப அது வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், உங்களுக்கு ஏழாம் இடமா வர்றதுனால மனைவியினால கூட்டு தொழிலால நல்ல வருமானங்கள் இருந்தாலும் அந்த வருமானங்களை நாலாம் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானா இருக்கிறதுனால அதை வந்து நீங்க ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க விரயஸ்தான செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரயஸ்தான விதியும் வர்றாரு, வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கிறார். அப்ப வரக்கூடிய வருமானத்தை இப்படி சுபவிரயமா மாத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசம் வரக்கூடிய எல்லா செல்வ வளங்களையும் நீங்க தக்க வச்சுக்க முடியும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வரார். பதினேழாம் தேதி வரைக்கும் ஐந்தாம் இடத்திற்கு வர்றார். நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், வண்டி வாகன யோகம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கேந்திராதிபதி கோணம் ஏறுவது ஒரு மிக சிறப்பான ஒரு யோகம். ஆனா அதே இடத்துல ஒரு கோணாதிபதியான ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்திலேயே பத்தாம் தேதி வரைக்கும் ஆட்சி மூலத்திரிகோணம் பெறார். அப்ப காலி நிலத்துல பூர்வ புண்ணிய புத்திர பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய இடம் பாகம் பிரிக்காம இருக்கிறது, குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு காலகட்டமா இருக்கு. ஆனா ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்னன்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவானுக்கு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானோட தொடர்பு ஏற்படுறதுனால கொஞ்சம் வண்டி வாகனத்துல போறப்ப குழந்தைகளுக்கு மருத்துவ ரீதியா முயற்சி பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். ஏன்னா ராகு தொடர்ச்சி இருக்கு, ராகு பகவான் சூரிய பகவான் சேர்றதுனால மருத்துவத்தின் மூலம் குழந்தையை பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். மற்றபடி குழந்தைகளுடைய விஷயத்துல காலி நிலத்துல உங்களுக்கு கூடவே கேது பகவான் இருக்கிறதுனால சற்று பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க அதை வந்து ஈஸியா சால்வ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பாகம் பிரிக்கிறதெல்லாம் நீங்க இந்த மாசம் சரி பண்ணிக்கலாம். அது ஆறாம் இடத்துல ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆறாம் இடத்துல சுகஸ்தானாதிபதி நீச்சமாகிறார், சூரியன் நீச்சமாகிறார். பதினேழாம் தேதிக்கு மேல நீச்சமாகிறாரு. அப்ப அவர் வந்து தாய் ஸ்தானாதிபதிக்கும் ஒண்ணு தாய் ஸ்தானத்துக்கும் பாதித்தார். கால புருஷனுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியா இருந்தாலும் இவர் உங்களுக்கு தாய் ஸ்தானாதிபதி நீச்சமாகிறதுனால தாயினுடைய உடல்நிலை, தந்தையினுடைய உடல்நிலையில நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். அரசு துறையில இருக்கிறவங்க அதிகாரிகிட்ட பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது சிறப்பு, ஆனா நீச்சமா இருக்கிறார். அதனால நீங்க பதினேழாம் தேதிக்கு மேல அரசு உத்தியோகத்துல அரசு டெண்டர்ல இருக்கிறவங்க, அரசு துறைக்கு முயற்சி பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு மாதமா தான் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் உண்டான புதன் பகவான், இரண்டுங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கும், ஒருவருடைய உத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு பத்தாம் தேதி வரைக்கும் ஐந்தாம் இடத்திலே இருக்கிறதும், அந்த பத்தாம் தேதிக்கு மேல அவரும் ஆறாம் இடத்திற்கு போறார். ஐந்தாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல மறையிறப்ப குழந்தைகளுடைய விஷயத்துல புதனா இருக்கிறதுனால டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறதுன்னு சொல்லியிருக்கிறேன். டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, காலி நிலம் விற்கிறது வாங்குறது, வங்கி தொழில செக்குல ஏமாந்து கையெழுத்து போடுறது, நண்பர்கள் விஷயத்துல இதுல எல்லாம் நீங்க வந்து இந்த மாதம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். அதுக்கு அடுத்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு தர்ம தர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பது பத்துக்கு அதிபதியான சனி பகவான் ராசியினுடைய பத்தாம் இடத்துல வக்கரமாய் இருக்கிறார். வக்கரமாய் இருக்கிறார் அவரும். ஆனா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய சாரம் வாங்கியிருக்கார். சதயம் நாள்ல சாரம் வாங்கியிருக்கார். லாபஸ்தானத்துக்குரிய ராகுனுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறதுனால சனி பகவானால தொழில் ரீதியான அவர் வக்கரமாகி இருந்தாலும் தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சி, ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அடுத்தது நம்ம ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கான சந்திராசந்தனங்கள் ஒன்பது பத்து இருபத்தி நாலு அதிகாலை நாலு முதல் பதினொன்று பத்து இருபத்தி நாலு காலை பதினொன்று நாற்பது வரைக்கும் சந்திராசனங்கள். கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரெண்டு பதினாறு பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு முப்பது. அசுப நாட்கள் அக்டோபர் பதினாலு பத்து பதினாலு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி ஆறு. யோக நாட்கள் அக்டோபர் ஐந்து ஏழு. இதுல சில தினங்கள் விடுபட்டிருக்கோம், அதெல்லாம் மத்தியம பலன்கள் கொடுக்கறது. அசுப நாட்கள்ல மட்டும் புதிய முயற்சிகளை நீங்க கைவிட்டுட்டு எப்போ செய்யற மாதிரி வேலையை செஞ்சுக்கங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த பாதிப்புகள் வராது.
ஓ நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு ராசியினுடைய தேவதையான மகாலட்சுமி வழிபாடும் நட்சத்திர தேவதையான அக்னி தேவனுடைய வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. உங்களுடன் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு படம் மயில். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி மூணு, இருபத்தாறு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒண்ணு. அசுப நாட்கள் அக்டோபர் பதினொன்னு, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு. யோக நாட்கள் அக்டோபர் ஆறு, எட்டு. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாட்டோடு ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடும் உங்களுக்கு வாழ்நாள் பூராவும். இந்த வழிபாடுங்கிறது வந்து ராசியினுடைய தேவதை, நட்சத்திரனுடைய தேவதை. அப்பப்ப கிரகங்களுடைய இணைவுகளுக்கு தகுந்த மாதிரி வழிபடுறதுங்கிறது வேற, தசாபுத்திக்கு வழிபடுறது வேற. இது பொதுவா நீங்க எப்பயுமே இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அடுத்தது நீங்க வச்சுக்கொள்ள வேண்டிய ஒரு படம் நாவல் மரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. மிருகசீடம் மிருகசீடம் ஒன்று ரெண்டு பாதங்களை பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ரெண்டு, மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதினாலு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. அசுப நாட்கள் அக்டோபர் பன்னிரெண்டு, பதினாறு, இருபத்தி மூணு, இருபத்தாறு, இருபத்தி எட்டு. யோக நாட்கள் அக்டோபர் ஏழு, ஒன்பது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாட்டோடு சந்திர பகவானுடைய வழிபாடும் மிக சிறப்பு. உங்களுடைய வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு படம் மான் தலை உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். நன்றி.